அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், எந்த தெய்வத்தை வணங்கினா நல்லது நடக்கும்னு முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பண்ணிருங்க. அடுத்ததாக ஒவ்வொரு கிரகமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறது எல்லா ராசிக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது போலதான் சில ராசிக்கு நல்லதும் நடக்கலாம், சில ராசிக்கு கெட்டதும் நடக்கலாம். இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள் இருக்குங்க. குருவை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும் தான் தோணும். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் கிருஷ்ணரை கும்பிட்டா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க எல்லாருக்கும் நல்லது செய்தாலும் உங்களுக்கு சில நேரங்கள் கஷ்டங்கள் வரலாம். அதனால கிருஷ்ணரை தொடர்ந்து கும்பிட்டு வாங்க. ரொம்ப நாளாக நினைச்சது நடக்கலைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ஏழு வாரம் கிருஷ்ணரை கும்பிடுங்க. சீக்கிரமாக நல்லது நடக்கும். உங்களுக்கு கிருஷ்ணரை பிடிச்சிருந்தா கிருஷ்ண பகவானே போற்றி போற்றி போற்றின்னு மூணு தடவை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்கள் கிருஷ்ணரை கும்பிடுறதுனால நல்ல பலன்களை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சளி தொந்தரவுகளில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட அதுவும் சரியாகிவிடும். வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள்லாம் விலக போகுதுங்க. விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் நீங்கள் நிறைய உழைக்க வேண்டியிருக்குங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த போராட வேண்டியிருக்கும். ஆனாலும் உங்கள் முயற்சிகளுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உண்டாகும். கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. பெரிய முதலீடுகள் பண்ணுறதாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் முழுசாக நம்பி ஏமாறாதீங்க. குடும்ப விஷயங்களை முதலில் யார்கிட்டையும் வெளியில சொல்லாதீங்கங்க. வியாழக்கிழமையில வராகியை கும்பிட்டு வந்தால் நல்ல வழிகள் பிறக்கும். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சா இன்னும் நல்ல பலன்களை பெறலாங்க. இப்ப தனுசு ராசியில இருக்கிற மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதலில் மூலம். நீங்க நல்லது கெட்டதுன்னு யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்க ராசிநாதன் குருவும் ஐந்தாம் அதிபதி செவ்வாயும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவாங்க. வீடு, வண்டி, வாகனம் விஷயத்துல எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க உங்களுக்கு. ஆனாலும் சில தடை தாமதங்கள் வரலாம். எல்லாம் நல்லா நடக்கணும்னு நினைச்சா கிருஷ்ணரை கும்பிட்டு வாங்க. தொழில் வியாபாரங்கள் நல்லா நடக்குங்க. பழைய பாக்கிகளையும் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல இருந்த சுணக்கமெல்லாம் மாறப்போகுதுங்க. பணமும் கைக்கு வந்து சேரும். வேலையிற வேலையில இருக்கிறவங்களுக்கும் ஆபீஸ் சம்பந்தமாக பயணம் போக வேண்டியிருக்குங்க. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னா கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். குடும்பத்துல இருந்த கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் மாறப்போகுதுங்க. ஆனாலும் எல்லாரோடையும் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன மன வருத்தங்கள் வந்து போகுங்க. பிள்ளைங்களை பற்றின கவலைகளும் இருக்கலாம். நிதானமாக செஞ்சால் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த வேலையை நல்லா முடிக்க முடியுங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்குகள் உயரப்போகுது. தொகுதி மக்களோட தேவைகளை நிறைவேற்றுங்க. கட்சி தலைவர்கிட்ட மக்களோட தேவைகளை நிறைவேற்றி வைக்க சொல்லுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க புது படைப்புகளை வெளியிட்டு எல்லாரையும் கவருவீங்க. சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு படிப்பு கவலை குறையும். அதிக மார்க் எடுக்க முடியுங்க. படிப்பில் ஆர்வமாக படிப்பாங்க. அடுத்ததாக பூராடம். நீங்கள் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்கள் பேச்சாலேயே நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுதுங்க. எல்லாத்தையும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தொழில் வியாபாரத்தில் திருப்தியான நிலை இருக்குங்க உங்களுக்கு. எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்க போகுது. வாடிக்கையாளர்களோட நல்லா பழகுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போகுதுங்க. ஆனாலும் சில வேலை விஷயமாக அலைய வேண்டியிருக்கும், பார்த்துங்க பார்த்துக்கோங்க. கஷ்டப்படாமல் உழைச்சா நல்லது. சில பேருக்கு புது பொறுப்புகளும் வரும். நீங்கள் எவ்வளவு திறமையாக வேலை செய்கிறீங்களோ அவ்வளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகளும் பண்ணவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் வரப்போகுதுங்க. குடும்பத்தில் சகஜமான நிலைய நிலைகள் இருக்கும். சொந்தக்காரங்க மூலமாக நல்ல செய்திகள் வரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள்லாம் குறையும். குடும்பத்தோட ஆன்மீக பயணம் போகலாம். மற்றவங்க ஆலோசனை கேட்டால் மட்டும் சொல்லுங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமாக பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிரிஞ்சு போனவங்களும் திரும்பி வருவாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமாக செய்கிற வேலைகள் நல்ல பலன்களை கொடுக்கும். அரசியல்வாதிகள், கட்சி தலைவர்கள் பேச்சை மீறாதீங்க. மக்களோட நெருங்கி பழகுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் வெளிநாட்டுல இருந்து வாய்ப்புகள் வரப்போகுது. கஷ்டப்பட்டு உழைச்சி சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. மாணவர்கள் மற்றவங்களோட அனுசரித்து போனால் நல்ல முன்னேற்றங்கள் காண்பீர்கள். படிப்பிலையும் ஒரு திருப்தியான நிலை வருங்க. பெற்றோர் ஆசிரியர் உதவிகள் இருக்கும்.
அடுத்ததாக உத்திராடம். உங்களுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைச்சிட்டு முன்னேறுவீங்க நீங்க. இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு. பண வரவும் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. தொழிலில் வியாபாரத்துலேயும் நல்ல முன்னேற்றங்கள் காண்பீர்கள். முன்னாடி இருந்த எதிர்ப்புகள்லாம் விலகப் போகுது. உங்க நண்பர்கள் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்கங்க. நீங்க விரும்பின காரியங்கள் நல்லா முடியும். புதுசாக சில பேர் அறிமுகமாவாங்க. தொழில் வியாபாரம் சம்பந்தமாக விஷயங்கள் நல்லா முடியுங்க. வியாபார போட்டிகளும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. தொழில் வி விரிவாக்கிறதுக்கு பணம் கிடைக்குங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கும் மேலதிகாரிகள் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. வேலை விஷயமாக வெளிநாடும் போகலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அன்பும் அதிகரிக்கும். பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்பாங்க. சொந்தக்காரங்களும் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகுங்க உங்களுக்கு. பெண்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. நிறைய வாய்ப்புகள் வருங்க, பயன்படுத்திக்கோங்க. அரசியல்வாதிகள் எதிர்ப்பை மீறி முன்னேறுவீங்கங்க நீங்க. உங்க தொண்டர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மற்றவங்க மத்தியில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வீண் கவ கௌரவத்துக்காக சேமிப்பை வீணாக்காதீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் படைப்பு திறன் அதிகரிக்குங்க. பொது நிகழ்ச்சியில தலைமை தாங்குவீங்க. எல்லா நன்மைகளையும் பெற சூரியனுக்கு தீபம் ஏற்றி கும்பிட்டு வாங்க. கஷ்டங்கள்லாம் விலகும். உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குங்க. இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லா வாழலாம். எனது அன்பு தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்பவும் நன்றி.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.